காவியம் பாடவா காதலே.
ரோசாப்பூ, ரோசாப்பூ, ரோசாப்பூ.
என்ன ஓனர்மா சத்தம் கேக்குது? ஓனர்மா வாங்க. என்ன ஓனர்மா, என்ன விஷயம்?
நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல ரோசாப்பூ.
என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்சியா? ஆமா, என்கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்குனியே, எதுக்கு வாங்குன? ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போறேன்னு சொல்லி தானே வாங்குன?
ஆமா ஓனர்மா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கு தான் வாங்கினேன்.
போய் சொல்லாத ரோசாப்பூ, நீ எதுக்கு வாங்குன, அதை எடுத்துட்டு போய் யார்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியும்.
என்ன ஓனர்மா, என்ன சொல்றீங்க? யார்கிட்ட நான் கொடுத்தேன்? யார்கிட்ட கொடுக்கலையே. ஸ்கூல் ஃபீஸ் தான் கட்டினேன் ஓனர்மா.
போய் சொல்லாத ரோசாப்பூ, நீ செஞ்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லி ரூபா வாங்குன?
என்னது பொய் சொல்லியா? நானா? நான் ஒண்ணு பொய் சொல்லி வாங்கலையே, நான் உண்மையை சொல்லி தான் வாங்கினேன்.
இங்க பாரு ரோசாப்பூ, நீ என்கிட்ட 10,000 கடன் வாங்கிட்டு போய் அந்த கோமதிகளுக்கு கொடுத்திருக்க. எல்லாம் தெரிஞ்சுதான் இப்ப வந்திருக்கேன். நீ எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி ரூபா வாங்கிட்டு போய் அவட்ட கொடுத்தா?
ஓனர்மா அது வந்து
நான் உன்னை இப்படி நினைச்சு பார்க்கல ரோசாப்பூ, என்னை ஏமாத்திருக்கா.
ஐயோ, அப்படிலாம் பெரிய வார்த்தை சொல்லாதுங்க. நான் உங்களை ஏமாத்தன்னு நினைக்கல. நீங்க என்னத்துக்கு இப்படி சொல்றீங்க?
என்கிட்ட ரூபாய் வாங்கிட்டு போய் அவ கையில கொடுத்தா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்ன?
ஓனர்மா அது அந்த ரூபா இல்ல.
பேசாத ரோசாப்பூ, நான் எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நீ தான் அந்த கோமதிக்கு ரூபா கொடுத்ததா? எல்லா நியூஸா எனக்கு வந்துட்டு.
ஓனர்மா நான் அவளுக்கு ரூபா கொடுக்க தான் செஞ்சேன். ஆனா அது நீங்க தந்த ரூபா இல்ல. என் புருஷன் இந்த மாதிரி சரோஜா கஷ்டமா இருக்குன்னு சொன்னான்னு சொன்னா அவிய தான் யார்ட்டையோ கடன் வாங்கிட்டு வந்து தந்தாவே. நீங்க தந்த ரூபாய ஸ்கூல் ஃபீஸ் தான் கட்டின ஓனர்மா.
அப்படியா? எங்க உன் புருஷனை கூப்பிட்டு கேப்போம்.
அவிய வீட்டுல இல்லையே, வெளியே போயிருக்காவே.
இந்த மாதிரி பொய் சொல்லாத ரோசாப்பூ. உன் புருஷன் தான் அந்த ரூபாய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு உன் பிள்ளைகள் மேல சத்தியம் பண்ண முடியுமா?
ஐயோ ஓனர்மா,
முடியாதுல்ல. எனக்கு தெரியும். என்னைக்கு இல்லாம அன்னைக்கு வந்து பணம் கேட்கும் போது நினைச்சேன். ஆனா பீஸுக்கு என்ன உடனே தான் ஏமாந்து தந்துட்டேன். ஆனா இப்படி பொய் சொல்லிட்டு ரூபா வாங்கியிருப்பான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல ரோசாப்பூ.
ஓனர்மா கோவப்படாங்க. உங்க மருமகளும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாள்வல்ல.
பேசாத. எனக்கு இதை நினைக்க நினைக்க வயித்தெரிச்சலா இருக்கு. என் பணத்தை வாங்கிட்டு போய் அவ்வளவு தொழில் ஆரம்பிச்சிருக்காளே, அதுவும் திருட்டுத்தனமா. என் பேர பிள்ளைய இத்தனை நாள் ஆகி கண்ணுல காட்டாதவ அவ. அவளுக்கு யார் ரூபா தேவைப்படுதாமா? அதுக்கு நீ உடந்தையா இருந்திருக்க.
ஓனர்மா வருத்தப்படாதங்க. பச்சை பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படியேன்னு சொன்னாவ. அதான் ஒரு உதவி எல்லாமே உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் கொடுத்தேன். 6 மாசத்துல தந்துருவேன்னு சொல்லியிருக்கேன், நான் வாங்கி தந்துடுறேன்.
ஆமா, 6 மாசம். 6 மாசம் அந்த 10,000 அவகிட்ட விட்டு வைப்பேன்னு நீ நினைக்கிறியோ? அவளுக்குன்னு சொல்லியிருந்தா நான் இந்த ரூபாயை தந்திருக்கவே மாட்டேன். நீ கேட்டதுனால தான் நான் ரூபாயை எடுத்து கொடுத்தேன்.
ஓனர்மா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்களா. உங்க மகன் பொண்டாட்டி தானே.
அவ நம்ம மாமியார் தானேன்னு என்னைக்காவது யோசிச்சாளா? யோசிச்சிருந்தா என் மவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுதான் இருப்பாளா? அவளுவளே யோசிக்காத போது நான் மட்டும் எதுக்கு அவளுவளை பத்தி யோசிக்கணும்? அளந்து கொடுக்க சம்பளத்துல அளந்து அளந்து திங்கிட்டா அப்பதான் புத்தி வரும். ஏன் ரூபாய திருட்டுத்தனமா வாங்கிட்டு போய் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? அவளுக்குலாம் வெக்கமான இல்ல? அந்த வீடு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு வந்தோமே, அவ ரூபாய வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணியுமேனு.
ஓனர்மா கோவப்படாதுங்க ஓனர்மா.
இப்பவே போறேன், நீ பாரு அங்க என்ன நடக்குன்னு.
ஐயோ வேண்டாம் ஓனர்மா, 6 மாசத்துல நானே உங்களுக்கு வாங்கி வந்து தந்துடுறேன். சரோஜா கண்டிப்பா தந்துருவேன்னு சொல்லியிருக்கா. நீங்க போய் கேட்காங்க ஓனர்மா, என்னதான் அவ தப்பா நினைப்பா.
கடன் வாங்கணும்னு நினைச்சவ என்கிட்ட வந்து கேட்டிருக்கணும். இப்படி திருட்டுத்தனமா உன்னைய விட்டு வாங்கியிருக்க கூடாது.
ஐயோ ஓனர்மா, அவ உங்ககிட்ட வாங்க சொல்லி சொல்லவே இல்ல. என்கிட்ட தான் அவ யார்ட்டையாவது ஒரு 10,000 ரூபாய் பரட்டி தாங்கக்கான்னு கேட்டா நான் தான் உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தேன். இது தப்பெல்லாம் என் மேலதான் இருக்கு ஓனர்மா, நீங்க அவளை போய் கேட்காதங்க.
ஆமா, நீ சொன்ன உடனே இந்த விஷயத்தை அப்படியே நான் நம்பிடுவேன். அவ சொல்லி விடாம தான் நீ என்கிட்ட வந்து வாங்கிட்டு போன போல்க. முன்ன பின்ன நீ என்கிட்ட கடன் கேட்டதும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது. அவ்வளவுதான் நேக்கா என்கிட்ட அனுப்பியிருக்கா உன்னைய. நீ பொய் சொல்லாத ராசாப்பு, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நான் பேரிட்ட அவகிட்ட இப்போ.
ஓனர்மா ஓனர் மட்டும் யார் இந்த விஷயத்தை இப்ப சொன்னது? சரோஜா சொல்லியிருக்க மாட்டா, நானும் கூட சொல்லவே இல்ல. எப்படி இவளுக்கு தெரிய வந்துச்சு? ஐயோ அங்க போய் சண்டை போட்டுருவா போல இருக்கே. நம்மளும் பின்னாடியே போவோம்.
செல்லம்மா, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. மைனி கோவப்பட்டு கேட்க போறேன்னு சொல்லிட்டு போறாவ, நீ எதுக்காக அவியல தடுத்துக்கிட்டே நிக்க? ஏக்கா, உண்மை இல்லாத விஷயத்தை எதுக்கு போய் கேட்கணும்? அதுல உண்மை இருக்கோ இல்லையா அவிய போய் கேட்டுட்டு போறாவ, உனக்கு என்ன பிரச்சனை? அவிய போய் கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு போறாவ, மாமியாரும் மருமகளும் பிரிஞ்சு போக போறாவ, உனக்கு என்ன வந்துச்சு அதுல? இல்லக்கா, தேவையில்லாம எதுக்கு போய் சண்டை போடணும்? அதுவும் அவளுவ கிட்ட. வர வர நீ சரியில்லையே செல்லம்மா, அவளுகளுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணியா? நானே உன்னை அவ்வளவு வியாபாரத்தை கெடுத்து கொடுத்தா சொன்னேன், நீ கூட அதுக்காக தான் நாங்க போயிட்டு போயிட்டு வர அடிக்கடி. இப்ப தானாவே ஒரு விஷயம் வந்து சிக்கி இருக்கு. நடந்ததை வச்சு பார்த்தா அவ்வளவு நிஜமாலே வாங்கியிருப்பானுன்னு தான் தோணுது எனக்கு. மைனி அந்த டவுட்ல தான் போறாவ, நீ எதுக்கு அவியல போடாம தடுத்துக்கிட்டே நின்னா? எனக்கு இந்த விஷயம் தான் எரிச்சலா வருது. ஏக்கா, உண்மை இல்லைன்னா மைனிக்கு தானே அசிங்கம். உண்மையோ உண்மை இல்லையோ அவிய சண்டை போட்டு மண்டையை உடைச்சிக்கிட போறாவ, உனக்கு என்ன? இல்லக்கா, வியாபாரம் நடக்காது, அப்புறம் நம்மளாலையும் பொருளையும் எதுவுமே தூக்க முடியாது, அதை யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாம் நல்லதுதானே. வியாபாரம் அவளுக்கு நடக்காம இருந்தா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தடுக்காத என்மேட்டு. சரிக்கா. இந்த பொம்பளைக்கு எங்க தெரியும்? என் புருஷன் என்னால மிதிப்பாரு. ஐயோ, இந்த விஷயம் தெரிய வந்துட்டா என்னைய துரத்தி விட்டுருவேன்ல சொன்னாரு அவரு. மைனிக்கு தெரிஞ்சு போச்சு. அவரு வீட்டுக்கு வந்த உடனே மைனி சொல்லிடுவாவ. என் புருஷனுக்கு உடனே என் மேல டவுட் வரும். அவர் வேற தெளிவா சொல்லிட்டு போனாரு, எங்க அக்காக்கு எப்படி தெரிஞ்சாலும் சரி நீ வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு. அவங்களுக்கு வேற தெரிஞ்சு தொலைஞ்சிட்டே. அப்ப நம்ம வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதானா? ஆஹா, நான் போக மாட்டேன். இந்த ஷில்பா பியாதி எடுப்பால யார் இங்க வர சொன்னது? நம்ம உயிரை வாங்குறதுக்குனே வராள்வே. என் புருஷன் வந்து என்னைய மிதிக்கிறதுக்குள்ள குளிர் ஜுரம் வந்துருச்சுன்னு போய் போத்திக்கிட்டு படுத்துருவான். இல்லைன்னா வந்த உடனே வேலு வேலுன்னு வெளுத்துருவாரு.
கோமரி, ஏ கோமரி, வெளியே வா.
ஐ, எங்கோ கேட்ட குரல். என்ன மாமியார் சத்தம் இங்க கேக்குது? கொஞ்சமே பிரமையா இருக்குமோ?
ஏ கோமரி,
என்ன மீண்டும் மீண்டுமா? ஐயோ, நான் எங்க இருக்கேன்? அந்த வீட்டுக்கு எங்க போயிட்டேனா? இல்ல கனவு எதுவும் கண்டுகிட்டு இருக்கேனா? கிள்ளி 10 ரூபா. ஆ, கனவு இருந்தா வலிக்காத, இது வலிக்குதே. நட்டமா இருக்கும்போது எப்படி கனவு வரும்? நான் என் வீட்டுலதான் இருக்கேன். மாமியார் சத்தம் எப்படி வருது? ஒருவேளை கிழவி நம்மளை கூட்டு போறதுக்காக வந்திருக்குமோ? போய் பாத்துருவோம்.
ஏ கோமரியெல்லாம் வெளியே வாங்கடி.
ஓனர்மா எதுக்கு ஓனர்மா? கேட்காதங்க ஓனர்மா, நான் 6 மாசத்துல வாங்கி தந்துறேன்.
நீ சும்மா இரு, அவளோட்ட நான் பேசிக்கிறேன்.
ஐ மாமியாரு, நினைச்ச மாதிரியே நம்மளை கூட்டு போறதுக்கு தான் மாமியார் வந்திருக்கு போல. ஒற்றுமை ராசாத்தி சித்தி காலி பண்ணிட்டு போயிட்டாவளோ? சரி சரி, மாமியார் கூப்பிட்டா பின்னாடி போயிட வேண்டியதான். ஏத்தே வாங்க தேய், வணக்கங்க தேய். என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் விழுந்திருப்பேன். ஆனா வயித்துல குழந்தை இருக்கு தேய், அதனாலதான் தே குனிஞ்சி ஆசீர்வாதம் வாங்க முடியல.
நீ ரொம்ப நடி, என்னவோ ரொம்ப நல்ல மருமக மாதிரி ஆட்டிட்டீங்க போடு. நடிப்பு பத்தல, என்ன தூக்கலா நடிங்க.
ஆ சரி தே, எப்படி நடிக்கணும்?
குழந்தை கொஞ்சம் அமைதியா நில்லு.
ஏங்கா என்னாச்சு?
எல்லாம் தெரிஞ்சு போச்சு குழந்தை.
என்னதுக்கா தெரிஞ்சு போச்சு? என் மாமியாருக்கு என்னோட நல்ல மனசு தெரிஞ்சு போச்சோ?
ஆமா, நல்ல மனசு. உனக்கெல்லாம் மனசாட்சி இருந்திருந்தா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பியா? அது இல்லங்க போய் தானே என் பிள்ளைய கூட்டிட்டு வந்தா. இதுல இவன் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேனா? அந்த கோமரி எங்க?
பக்கத்துலதான் இருக்கா தே, கூட்டிட்டு வரட்டுமா?
கூப்பிடு முதல்ல அவளை, அவளுக்கு இருக்கு.
ஆ இந்த இருங்க தே, அவளை கூட்டு வரேன். ஒரு சமயம் அவளையும் சேர்த்து வீட்டு கூட போறவளோ.
ஓனர்மா எதுக்கு தெருவுல இருந்து சண்டை போடுறியே? உங்க மருமக்கு மாதிரி தானே. நீங்க தெருவுல இருந்து பேசினா 4 பேர் வேடிக்கை தானே பாப்பாவே. இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்களா, நான் 6 மாசத்துல ரூபாய் வாங்கி தந்துறியே.
எல்லா பிரச்சனைக்கும் காரணமா நீதான். சும்மா இரு ராசாப்பு. இன்னைக்கு அந்த கோமரி வரட்டும், உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
இப்ப நான் தான் உங்ககிட்ட சொல்லி தந்து கூட்டிட்டு வந்தேன்னு என்னைய தப்பா நினைப்பா. எல்லாத்தையும் நான் தான் கெட்ட பேர் வாங்கணும் ஓனரம்மா. உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? யார் சொன்னது?
யாரோ சொன்னாங்க, நடந்தது தானே சொல்லியிருக்காங்க.
இல்ல ஓனரம்மா, அவ சொல்லி தந்து நான் உங்ககிட்ட வந்து வாங்கல. எனக்கு அவளுக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சு, அதனால தான் சரி உங்ககிட்ட கேட்டு பாப்பமேன்னு கேட்டேன். நீங்களும் தாரேன்னு சொல்லிட்டியே. நீங்க தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாலும் நான் வேற யார்ட்டையா கேட்டு வாங்கி கொடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இதுக்கு அவளுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க விட்டுருங்க ஓனரம்மா. உங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்தது கூட அவளுக்கு தெரியாது.
ராசாப்பு, என்ன நடந்திருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். இனி யாரும் ஏமாத்த முடியாது.
ஏத்தே சரோஜா வந்துட்டா தேய்.
வாங்க மகாராணி, வாங்க. என் பேர மகத்தை கூட என்கிட்ட காட்டாம இருந்துகிட்டாளா?
நீங்க வந்து பார்க்க வேண்டியதானே தேய். நாங்க என்ன உங்ககிட்ட சண்டை போட்டா வெளியே வந்தா அவிய வந்துட்டாவளேங்கிறதுனால தான் வெளியே வந்திருக்கோம். நாங்க அவிய அங்க இருக்க வரைக்கும் வரமாட்டோம், அதுக்கு பிறகு வந்துருவோம்னு சொல்லிட்டு தானே வந்தோம். நீங்க உங்க பேரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வீட்டுல வந்து பார்க்க வேண்டியதானே. நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம் தேய்.
ஆமா, நான் வந்து வந்து உங்களுக்கு கால்ல விழணும். அதுதானே உங்களுக்கு ஆசை.
இல்ல தேய், நான் அப்படி சொல்லல. நீங்க தானே பேரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டியே.
ஏன் உனக்கு தெரியாத நான் ஆசைப்படுவேனே? என் மகன்ட்ட உன்னால கொடுத்து விட முடியாதோ? என் மகனே அந்த பக்கம் அனுப்பி விடல. அவ்வளவு திமிர்ல இருக்கியேன்னு. வாடகை வீட்டுல இருக்கும்போது இவ்வளவு திமிருனா சொந்த வீட்டுக்கு போன நீ எப்படி இருப்பா?
ஏத்தே மகாராணி மாதிரி இருப்ப தேய்.
நீ பேசாத, தாள அடிச்சுக்கிட்டே நிக்காத.
ஏத்தே இப்ப எதுக்குதே வந்திய? வந்ததுல இருந்து எதுக்கு இப்படி ஏச்சிட்டே இருக்கிய? வீட்டுக்கு கூட வந்தீங்களோ? ராசாத்தி சித்தி செல்லம்மா சித்தி எல்லாம் வீட்டை விட்டு போயிட்டாவளோ?
ஆமா, உங்களை அழைச்சிட்டு போய் ஆராத்தி எடுக்கலாம்னு வந்தேன், ஆராத்தி. அந்த பேச பக்கம் வந்துடாதீங்க சொல்லிட்டேன். ராசாத்தி செல்லம்மாவும் அங்கதான் இருப்பாங்க. என்ன பண்றீங்களோ பண்ணிக்கிடுங்க.
பிறகு எதுக்குதே வந்திய?
இந்த ராசாத்தி கிட்ட என்கிட்ட இருந்து 10,000 வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கியே, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கா?